இதெல்லாம் மண்டி போட்டு இஞ்சி இஞ்சா நவிக்கிட்டே போற.
அப்படிதாங்க ஆடுறேன். நான் நான் ஆடுற மாதிரி ஆடுங்க.
ஏ தாயலி,
நான் ஆடுற மாதிரி ஆடணும் தம்பி. நான் கரெக்டா தானே ஆடுறேன்? உங்களுக்கு ஆட தெரியல. உங்களுக்கு ஆட தெரியல. நான் ஆடுற மாதிரி.
நீ ஆடுவியா?
ஆ நான் நீங்க ஆடும்போது நான் கூட ஆடுவேன்.
சரி ஆடு. இல்ல நீ ஆடி கேட்டு பார்க்கலாம்.
ஆஹா, நோ நோ, ஒரே ஆடி பாடி காட்டுறதில்ல.
இல்லடா ஒரு ஆட்டம் ஆடுறா.
ஒரு ஆட்டம் தம்பி நல்லா பாத்துக்கோ.
ம்
உட்காந்து ஆட போறேன்.
அப்படியா?
இங்க பாருங்க, எத்தனை ஆட்டம் ஆடுனீங்க?
ம் ம்
என்னை மாதிரி உட்காந்து ஆடுவீங்களா?
ஆடி கேட்டா.
ஆடியா?
ம்
அதெல்லாம் தைக்கு முன்னாடி தான் காட்ட முடியும். ஆடிக்குன்னு எப்பயோ கிடக்குது.
குந்தி கேட்டு.
இந்தாங்க,
ஏ உக்காந்து ஆடி கேட்டு.
உட்காந்து ஆடி காட்டுறேன்.
ஆ
உட்காந்து ஆடினா டே எலும்பு
ஏன்னா இங்க பாரு, அவரு மாதிரி நீ உட்கார்ந்து ஆடி காட்டு.
ஓய் ஓ ஆ ஆ ஆ பின்னெல்லாம் பழச்சு பாரு தம்பி.
நீ உட்கார்ந்து ஆடினா உனக்கு நான் பின்னு குத்துறேன். ஓய்
இது ஏன் போனு, ஏன் போனு ஜெயிச்சுட்டா ஊம் போனு.
ஊம்போனு அதான் ஊம்போனு.
இந்தா,
சரி,
நீ ஜெயிச்சுட்டா ஊம் போனு, நான் ஜெயிச்சுட்டா ஏன் போனு.
ஆ உன்னோட போனு.
ரைட்டா சார்?
சரி.
உட்காந்தாடுறேன்.
ம்
அங்க நின்று பார்த்தா எப்படி தெரியும்? இப்படி நில்லுங்க. கரெக்டா ஆடணும் தம்பி.
ம்
ஓய்
அடி தெரியுமில்ல?
எப்படி
தண்டாங்கும் கொத்த போண்டா. ஆமா.
கோமாளி இப்படிதான் அகராதியில் அறியணும் வராது, கேட்க மாட்டீங்களா?
ஏன் மகராஜ் சேர்த்து தண்டாங்கு போகக்கூடாதா? చూసి తెలిసి ఉండాల.
ஆடு மாடு மாடி தொலையும்.
ஆ தம்பி,
ஆ
ஒட்டு ஓட்ட பத்து ரூபாய் கம்மியா கொடுத்துறாங்க.
ஆடியா.
ஐயோ அவங்க வேற ஆட்டம் ஆடுறான், எனக்கு அப்படி பார்த்தேன். இந்த ஆட்டம் நான் ஆட முடியாதுங்க. இந்த ஆட்டம் நம்மளால ஆட முடியாது, நான் ஒத்துக்கிறேன்.
கொள்ளக்கார மனுஷனுக்கு புத்தகம் சீனிக்கு. ஏய், அவராவது உக்காந்த இடத்துல இருந்து எந்திரிச்சு எந்திரிச்சு ஆடினாரு.
ஓய் சரி,
நான் உக்காந்த இடத்துல விட்டு நவந்தனா இப்படி ஆடி கத்துக்கணுங்க.
நவர்ல
நீங்க ஆடும்போது யாராவது சிரிச்சாங்களா?
இல்ல இல்ல ஐயா சிரிச்சாங்க.
நான் ஆடும்போது சிரிச்சாங்களா இல்லையா? ஆமா.
அங்கே நடிக்க காதல் சூழ்ந்த நாடு அங்கே நெடிய சாமி நெடிய காதல் சொல்தவை அங்கே கீரை சொன்னார்கள் ஒரு கிண்ணத்தில பால் குடிக்கும் சாமி நெடிய காதல் சொல்தவை.
ஆ
அபிஷ்டு, ஏய், என் நாட்டை கேட்டாயே, என்னுடைய நாடு அப்படி அயோத்தி மாநகரம்.
வா ஆ ஆ என்ன நாடுங்க? அப்ப నువ్వు అయ్యో అయోగ్య ఒకరు ఒకరు అప్ప నువ్వు అయోగ్య అంత
எப்படி? அவனி அயோத்தி மாநகரம்.
அவனி அயோத்தி மாநகரம்.
உண்மைதான்.
ஆ ஆ சரி.
அயோத்தி மாநகரத்தை நீதி நெறி தவறாமல் ஆண்டு வரக்கூடிய மன்னாக இருந்தாலும் என் நாட்டின் பெருமை என்ன?
ஆ ஆ என்ன வருவீங்க? சரி சரி, ஜத்துவையாதன் திக்கெங்கும் நெடிய கடல் சூழ்ந்தவை.
திக்கெங்கும் நெடிய கடல் சொல்லவை என்னுடைய நாடு.
ஆ பெருமை என்னங்க?
என் நாட்டின் பெருமை என்ன? கீரிக்கும் நாகத்துக்கும் ஆகுமா?
ஆவாது, சண்டை போட்டுக்கிட்டே தக்கும்.
கீரியும் நாகனும் ஒரு கிண்ணத்தில் பால் வைத்தால் பால் அருந்த வேண்டும்.
ஆ பாரப்பா,
ம் பசுவும் புலிக்கு புலிக்கு ஆகுமா?
பசுக்கும் புளிக்க ஆகாதுங்க. புறச்சால எடுத்துக்கோ, பசுக்கும் புளிக்க.
எதுக்குடா? ஏய், பசுவுக்கும் புலிக்கும் ஆகுமா?
ஓ ஓ டைகருக்கும் கவ்வுக்கும் ஆகாதுங்க.
ஆ, கப்பும் டைகர்லாம் எனக்கு தெரியாது, நான் படிக்கல.
கவ்வுன்னா டைகர்னா புலி, கவ்வுன்னா பசு.
பசுவும் புலியும் ஒரு குளத்தில் தண்ணீர் அருந்த வேண்டும்.
ஆ பரவாயில்ல பரவாயில்லைங்க.
ம் கறந்த பாலை என் நாட்டில காகம் கொத்தாது.
ஆ அது ஆ ஓஹோ
இந்த நாடாளும் மன்னனுடைய பேரை சொன்னா அப்பேற்பட்ட பெருமை என்னுடைய நாட்டுக்கு.
ஆ ஒரு கட்டுப்பாடு, சண்டை சச்சரவு வரக்கூடாது, நீதி நேர்மை நெறி தவறக்கூடாது.
உண்மைதான். மூணு பேர் கேட்டு அறிவிக்கிறாங்க பாரு. என்ன நேரத்துல
ஆ அவங்க எல்லாம் நிறைய கேட்டு குதிச்சு பழக்கம்.
ஆளுங்க மூஞ்ச பார்த்தா சரியில்லை.
முச்சுழு திருக்குண்டு எங்க போயிரு. எல்லாம் வீட்டை தாழ் போட்டு வந்தீங்களா? பூட்டியாச்சு இல்ல? எல்லாம் கன்ஃபார்ம் பண்ணிக்காங்க. பூரா முச்சுழுதான் எட்டு துணிகள் சூழு.
ஏய், இந்த ஆளு ஏரியா இறங்க முடியல, இந்த ஆளு அப்புறம் ஓடி வரும்.
இத்தனை ஆளுங்க இருக்கும்போதே நீ செவுரு ஏறுறீங்கன்னா இல்லாதப்ப நீ எங்க எங்க ஏற மாட்டீங்க. பார்த்து போற வழியில் நாய் நிறைய இருக்கு, பிடிக்கூடாது, பிடிச்சிரும் குடுக்கு பத்திரம்.
ஏய், அதை விட வெறும் திருடன் முன்னாடி உட்கார வச்சிருக்கிறேன் பாரு.
ஆ யாரு? வெள்ளை சட்டை.
இருந்தாலும் அன்பா நான் எதில் விட்டேன்?
ஆ சாமி, ஆ உங்க பாட்டியா இல்லைங்க, கீரையும் பாம்பும் ஒரே இதுல குடிக்கிறீங்க.
என் நாட்டின் பெருமை எப்படி?
ஆமா.
அப்படி அயோத்தி மாநகரத்தை ஜகத்தோடு பரிபாலனம் செய்து வரக்கூடிய மாமன்னனாக இருந்தாலும் அன்பா காலான காலத்தில் என்ன
ஆ சரி. ஆ ஆ ஏங்க எனக்கு ஒரு சந்தேகம். ஓ கல்யாணம் ஆனா மட்டும்தான் ஒரு நாட்டுக்கு ராஜா, ஆவலைன்னா இளவரசன் தான் சொல்லுவாங்க.
உண்மைதான்.
நீங்க ராஜாவை ராஜாவை ராஜாவுங்கிறீங்க, அப்படி உங்களுக்கு கல்யாணம் ஆகி வச்சா
என்ன
ஏன் மூஞ்சி அப்படி போகுது? முட்டை போண்டா சந்தோஷம்.
சந்தோஷம்டா.
ஏங்க நம்ம பொண்டாட்டி பேர் என்னங்க?
நான் ரெண்டு முடிச்சு போட்டேன், மூணாவது நீ ஒரு முடிச்சு போட்ட.
சரி. ஐயோ
எனக்கும் பொண்டாட்டி, உங்க அக்கா உனக்கும் பொண்டாட்டியா?
ஐயோ இல்லைங்க. ஏங்க ஐயோ கோயில் பாக்குறோம், நம்ம கோயிலான்னு கேக்குறோம்.
நம்ம பொண்டாட்டி நீ கூத்தனி ஒரு ஆள் ஆடி பிடி எடுக்குது, எங்களை கொஞ்ச நேரம் ஆடுறது கூட கதை வரணும்.
யாருங்க உங்க பொண்டாட்டி?
ஏண்டா நம்ம ஆள முடித்ததொரு என்ன மனதில் சொல்வேனாடா?
ஓடடேன் போய்
டேய் கோமாளி, நீ ஆடுறது பார்த்தா அவரே ஆட்டத்தை நிலப்புறாரா.
ஆட்டத்தை நிலப்புறாருடா.
ஏங்க நிலப்பறீங்க? ஏன் இப்படி நிலப்பறீங்க?
நான் இதுக்கு மேல நிலப்பல.
ஆமா நிலப்பாதீங்க.
டேய், அதனாலே மாலையிட்டு மறுபடித்த கட்டான கட்டளைக்கு கண்ணாட்டி ரஞ்சிதம்
ஓ ஆ ஆ கட்டான கட்டளைக்கு கண்டாரொளி ரஞ்சிதம்
இடுப்பு உடைச்சு விடுவேன்.
வேணாங்க.
கண்ணாட்டி ரஞ்சிதம் என்னுடைய மனைவி.
கண்ணாட்டி ரஞ்சிதம் மனைவி.
ஒரு மனைவியா?
ஒரு மனைவியா?
எத்தனை மனைவிமார்கள்?
எத்தனை பொண்டாட்டிய?
எனக்கு சரியாக மூன்று மனைவிமார்கள்.
சரியாக மூன்று மனைவிகளா?
உண்மைதான்.
ஏன் மூணு பண்ணீங்க?
யாரு யாரு?
ஏங்க குறவனுக்கு குரத்தி, ஒருவனுக்கு ஒருத்தி, இதுதான் உலக நீதி. நீங்க ஏன் மூணு பண்ணுனீங்க? அந்த அளவுக்கு நிக்குதா?
மூன்று மனைவிமார்கள் யார் யாரு?
யார் யாரு?
கோசலை, சைலன்ஸ், கோசலை, கைகை, சுமித்ரை என்று.
கோசலை, கோசலை, கைவை. என்னங்க பேரு? கோசகாயி கைவை.
ஆறு பேர் வச்சது இப்படி கோசகாய்.
இருந்தாலும் நம்ம குறுக்குப்புறத்தை எவ்வளவோ மெச்சிக்கலாம்.
ஆ ஆமாங்க.
ஏன்னு கேட்டா கூட்டம் அதிகமா இருக்குது.
ஏன்? ஆமா.
இதே வேற இடமா இருந்தா எல்லாமே சத்தம் போட்டுக்கிட்டு ஒரே கச்சாலா இருக்கும்.
ஆ கண்டிப்பாங்க.
சத்தமே இல்லாத அமைதியா கூத்து பாக்குறாங்க பாரு.
ஆமா ஆமா.
அந்த ஊருக்கு ஒரு கை தட்டு பார்க்கலாம்.
ஓ
ஏய் காலையில சம்பளம் வாங்குவாங்க.
அடி பத்தலையாமா?
ஏய், அவங்களாம் காலையில சம்பளம் கொடுக்குறவங்கடா.
அதான் ரெண்டு அடி வைக்கலாம்னு. அப்ப வேண்டாம். ஏங்க அந்த மாதிரி அடிக்க போறீங்க?
ஏய், அந்த அம்மாவை நான் அடிக்கல, எத்தாதான் தாய் கிடையாது.
கையில சாட்டை யார் கையில் இருக்கு?
சாப்பிட்டு என் கையில இருந்தா.
நீங்க தான் அடிக்க போறீங்க.
பாத்தியா லெப்ட்ல லெப்ட்டுடா.
நன்னே கொட்டே.
டேய் சொல்லிட்டு
அதனால்
ஆ
அடிச்சிருவாரு பாத்துக்கோ.
மூன்று பெண்களை கல்யாணம் செஞ்சனே.
சரி, ஏன் ஏன் அப்படி பண்ணீங்க?
ஏன் திருமணம் செய்தேன்?
எதற்காக?
என்ன காரணம் நண்பா?
என்ன காரணங்க சாமி?
என் மனதிலே உள்ள மனக்குறையானது என்ன தெரியுமா நண்பா?
ஆ
ஐயோ ஐயோ, நான் என்னென்று சொல்வேன்? ஐயோ நண்பா, என்னாச்சு அம்மாச்சி? ஐயோ, நான் என்னென்று சொல்வேனா? நண்பா, ஐயோ, நான் மாற முடிந்தானா? ஐயோ நண்பா, ஐயோ எனக்கு மைந்தனும் இல்லையா?
பாவம். ஐயோ நான் செய்த பாவி, ஐயோ நான் பிள்ளை எல்லாம் சண்டால பாவியானே. ஐயோ நான் அங்காடி வாங்கி வந்தா கூடாலத்தில் வர பிள்ளை இல்ல.
பாவம் பாவம் சாமி.
ஐயோ நான் வட்டாளிலே சண்டால பாவி நான் எட்டாவோ அந்த வாரி பிச்சை எனக்கு ஒரு பிள்ளை இல்ல. ஐயா மாண்டு நானும் மனிதனா, எனக்கு ஒரு கையை மண்ணு தள்ள பிள்ளை இல்ல. ஐயோ நான் சேர்த்து நானே, ஐயோ நான் போறேன் எனக்கு கொல்லி வைக்க போட போதைக்க பிள்ளை இல்ல. நான் என்னடா பாவத்தை செஞ்சேன்? யாருக்கு யாருக்கு என்ன ஒரு பாவத்தை செய்தேன்?
சைலன்ஸ். ஆமாங்க.
யாருக்கு என்ன ஒரு தீங்குகள் செய்தேன்?
சரி.
முதல் முறையாக கோசலை என்ற பெண்ணை திருமணம் செய்து பிள்ளை இல்லாமல் போனது.
ஆ சரி. கோசலையை திருமணம் செய்து பிள்ளைகள் இல்லைங்க. சரிங்க.
கோசலைக்கு தான் பிள்ளை இல்லை.
ஆ ஆ
கைகையை திருமணம் செய்து கைகைக்கு பிள்ளைகள் இருக்கும் என்று பார்த்தேன்.
சரி.
கைகைக்கும் பிள்ளைங்க இல்லை.
கைகேயிக்கும் குழந்தைங்க இல்லைங்க.
உண்மைதான், இவனுக்கு தான் இல்லை.
அடுத்தது. ஆ ஆ ஆ
இரண்டாவது முறையாக சுமத்திரியை திருமணம் செய்து சுமத்திரிக்காவது பிள்ளைகள் இருக்கும் என்று நினைத்தேன்.
ஆ ஆ
சுமத்திரிக்கும் பிள்ளைங்கள் இல்லாமல் போய்விட்டதா நண்பா.
பாவம் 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 பாவம்.
நான் ஆண்டி அடித்தனா, அநியாயம் செய்தனா?
ஆ ஆ
பிள்ளை பால் கேட்டவருக்கு தண்ணி பால் கலந்ததுண்டா?
ஆ ஆ அமைதி அமைதி.
பிச்சைக்கு வந்தவர
ஏற சென்ட்ரா.
இது வந்து எப்படின்னா, என் முத பொண்டாட்டி வந்தாதான் அந்த சபையவே அடக்க முடியும்.
ஆ ஆ அப்படியா?
சலுப்புராணி.
சரி சரி.
அதனால் நான் என்ன ஒரு பாவத்தை செய்தேன்?
ஆ ஆ ஆ ஆ சரிங்க.
பிள்ளைகளை என்று சொல்லி தினந்தோறும் அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறேன். நான் ஒரு ஆண்மகன்.
ஆமா.
நான் அழுவது யாருக்கும் தெரியாது.
ஆ தெரியாது.
இருந்தாலும் என்னுடைய மனைவிமார்கள் எல்லாம் மனதுக்குள்ளேயே அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள்,
ஆ ஆ ஆ புழுங்கி புழுங்கி அழுவாங்க.
புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அதனால் இன்றைய தினத்திலே மனைவிமார்களை அழைத்து இன்றைக்கு பிள்ளை வருவதற்கு ஏதாவது ஒரு ஆலோசனை பெற வேண்டும். அதனால முக்கியமான விஷயமாக கணவன் அழைத்தேன் என்று என் மனைவிமார்கள் அதிசீக்கிரம் அழைத்து வா.
ஆ ஆ ஆ கோசாக்காய் கோசாலை.
கோசலை.
ஆ ஓகே.